Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் இப்போது cv போய்கிட்டு ஆல்மோஸ்ட் வந்து முடிக்கிற நிலைமையில இருக்காங்க pg trb teachers. அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து விரைவில் வந்து நடக்க இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த போஸ்டிங்கில் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு போஸ்டிங்கில் வாய்ப்பு மிக மிக கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாத்தையும் அந்த மே மாதம் இருக்கக்கூடிய அந்த ரெக்ரூட்மெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மே 2024 வரைக்கும் உள்ள வேக்கன்சி தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஃபர்தராக வந்து வேக்கன்சி வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வருடம் மே வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து போஸ்டிங் டிலே ஆகாது, ஆனால் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பார்டரில் இருக்கக்கூடியவங்க, அந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய மார்க் இருக்கக்கூடியவங்கள நிறைய பேர் கூப்பிட்டுருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உதாரணமாக இப்போ 87 அப்படின்னா 87ல் இருக்க எல்லா கேண்டிடேட்டையும் கூப்பிட்டுருப்பாங்க. அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு தான் அந்த சீட்டு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது cv போயிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே கிடைக்காது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க தான் வந்து இப்போ நம்ம வந்து கேட்குறாங்க போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு. ஒன்று மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு உதாரணமாக பிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 27 சீட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 27ல் உள் ஒதுக்கீடு இருக்குது. அப்போ 100 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆனால் தான் 27 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். அந்த 27 போஸ்ட்டில் 30 போஸ்ட்டு விமன் அப்படின்ற தனி கேட்டகரிக்கு போயிடும். அதுக்கப்புறம் PSTM இருக்குது. இந்த மாதிரி உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக போகும்போது அந்த 100 வேக்கன்சி ஒரு சப்ஜெக்ட் இன்க்ரீஸ் ஆனால் தான் 27 பேர் வருவாங்க. அப்போ அந்த வகையில் நிறைய நண்பர்களுக்கு நான் வந்து இதை வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சிவியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது அப்படியே போஸ்ட் இன்க்ரீஸ் ஆனாலும் 100 அப்படின்ற அளவுக்குலாம் இருக்காது. ஸோ ஹிஸ்ட்ரி ஒருத்தவங்க கேட்டாங்க, 60 தான் இப்போ இருக்குது. அப்போ 100 எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? ஸோ ஒரு 10%, 20% இல்லை ஒரு 40 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆனால் கூட 12 போஸ்ட்டு தான் வரும். அப்போ அந்த 12 போஸ்ட்டுக்கு தான் நீங்கள் உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அதுவும் உள் ஒதுக்கீட்டில் நீங்கள் தனித்தனியாக போயிடுவீங்க. அந்த வகையில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து கம்மி. அதே மாதிரி cv போனவங்க எல்லாருக்கும் கிடைக்காது அப்படின்றத நீங்கள் வந்து ஆழமாக தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இப்போவுமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்த trb எப்போ வரும்னு அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அடுத்த trb கண்டிப்பாக வரும். பெரும்பாலும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்த மட்டுக்கும் கட்டாயம் வேக்கன்சி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு ரெண்டு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்று. அடுத்து நம்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொமோஷனில் போவாங்க. அப்போ இந்த ரெண்டும் வந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கிறதுனால நிச்சயமாக வந்து ஒரு போஸ்டிங் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒன்ஸ் இன் இயர் அல்லது ட்வைஸ் இன் இயர் கட்டாயம் வந்து pg trb வந்துடும். ஒரு ஆழமான புரிதலோடு கட்டாயம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். சிலபஸ் வாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஜிகேயும் வாஸ்ட்டாக இருக்குது, எஜுகேஷன் சைக்காலஜியும் வாஸ்ட்டாக இருக்குது.
Rome does not build in a day அப்படின்ன மாதிரி ஒரே நாளில் எல்லாம் நீங்கள் படிக்கவே முடியாது. அதனால் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்ல கோச்சிங் சென்டரை பாருங்கள், நல்ல material வச்சுக்கோங்க, அல்லது நல்ல புக்ஸ் வச்சுக்கோங்க. இப்பவுமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தா தான் கட்டாயம் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். கடினமாக ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து முடியும். நீங்கள் ஏனோ தானோன்னு படிக்கவே கூடாது. இல்லை சார் நான் 2 வருஷம் படித்தேன் சார், ஆனால் முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்கே மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், நீங்கள் ஏற்கனவே எழுதினவங்களாக இருந்தால் எந்த பகுதியில் நீங்கள் குறைவான மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். அது யாருமே பண்ணுறது இல்லை. அந்த சப்ஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி பயிற்சி ரொம்ப இருக்கணும், நிறையா டெஸ்ட் இருக்கணும். கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் பேங்க்கு, புக்ஸு இதில் இருந்து எடுத்து நிறையா திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணணும். இப்போ உள்ள கொஸ்டின்ஸ்லாம் க்ரியேட்டிவாக இருக்குது. அசர்ஷன் டிசர்ஷன் கொஸ்டின்ஸு, அதே மாதிரி match it, wrongly matched, find the odd one out, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் வந்து நிதானமாக பதிலளிக்கணும். நீங்கள் மேலோட்டமாக படிக்கவே கூடாது. இப்போ ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா எல்லா ஃபீச்சர்ஸையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஒரு 4 ஃபீச்சர்ஸில் ஒரு ஃபீச்சர்ஸை தப்பாக கொடுத்துட்டு இதில் எது அதனுடைய ஃபீச்சர்ஸ் இல்லை அப்படின்னு கேட்குற வரைக்கும்லாம் அந்த கேள்விகள் வந்ததுனால நீங்கள் நல்ல ஒரு புரிதலோடு நீங்கள் படித்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். 10 யூனிட் இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு 8 யூனிட்லேயாவது நீங்கள் தரவாக இருக்கணும். அதே மாதிரி சைக்காலஜியில் இப்போ கொடுத்த புது யூனிட்டை பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப வந்து ஈஸியாக தான் இருக்குது படிப்பதற்கு. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. ஜிகேயும் எளிதாக விட்டுறாதீங்க. ஒவ்வொரு மார்க்கும் உங்களை வேலைக்கு உத்தரவாதத்திற்கு தரும் அப்படின்றத ஆழமாக நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். ஸோ அடுத்த முறை வரும்போது காலம் கடந்து போயிடும். ரைட்டுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 2021க்கு அப்புறம் இப்போ தான் வருது. கிட்டத்தட்ட 4 வருஷம் வந்து ஆயிடுச்சு. அப்போது இன்னும் வந்து அடுத்து எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாது. கவர்மெண்ட் மாறுது. அப்போது 1 வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம். ஆனால் கட்டாயம் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் சிவியில் கடைசி லிஸ்ட்டில் போகிறவங்க யாரோ ஒருத்தரோ 2 பேருக்கு தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு என்ன செய்யுங்க, ரொம்ப ஹோப் வைக்காதீங்க. போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுங்கிற ஹோப்பு நீங்கள் வைக்காதீங்க. அடுத்த ப்ரிப்பரேஷனுக்கு போயிருங்க. நீங்கள் வந்து இடிஞ்சு போய் உட்கார்ந்ததுனால மட்டும் உங்களுக்கு கிடைக்காது. அதேமாதிரி நல்ல குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க பிஜி டிஆர்பியை விட்டுட்டு காலேஜ் டிஆர்பியும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு காம்படிட்டிவ் எக்ஸாமும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து அரசு வேலை என்பது உங்களுடைய கனவு வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டுருங்க. இதை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.